ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாராகி அன்னையை நேரில் காண்றதுக்கு உதவி செய்யக்கூடிய மந்திரம். எல்லா இறைவனுக்கும் அவங்களுடைய சிறப்பான மந்திரங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பேரை சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம கூப்பிட்ட உடனே நம்ம கூப்பிட்ட குரலுக்கு அந்த இறைவன் வந்து நிற்பாங்க அப்படின்ற கூற்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல இந்த வாராகி அன்னைக்கு லட்சோப அதர்வன சித்தி மந்திரங்கள் இருந்தாலும் அவள் கூப்பிட்டவுடன் அகமகிழ்ந்து உள்ள ஓடி வந்து நிற்பது இந்த varahi malai அப்படின்ற அற்புத பாமாலைக்கு தான். அதனால அந்த வாராகி மாலையை எப்படி வந்து நம்ம ஜபிக்கணும், எப்படி சித்தியை அடைய செய்யணும், எத்தனை நாள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து செஞ்சா என்ன பலன் அப்படின்றதையெல்லாம் பார்க்க போறோம். எப்படி அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிப்பது அப்படின்ற விளக்கத்தையும் இப்ப நம்ம பார்ப்போம். இப்போ வாராகி அம்மனை வழிபட்டா அவங்களுக்கு ஈரேழு உலகத்திலையும் எதிரிகளே இருக்க முடியாது அப்படின்ற கூற்று இருக்கு. ஏன்னா அவ பஞ்சமி நாயகி, பஞ்சங்களை போக்குறதுக்காகவே இந்த உலகத்துல அவதரித்தவள். அதனால அந்த தெய்வம் அவ படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகரித்தல் அப்படின்ற 5 தொழிலையும் செய்யறதால நமக்கு தேவையான, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான அனுகிரகங்களையும் கொடுப்பா அப்படின்ற கூற்று இருக்கு. வாராகி அப்படின்னாலே கம்பீரம், கெத்து. இப்போ இந்த மாலையை படிக்கிறவங்க இந்த வாராகி மாலையை சாதாரணமா ஒருத்தவங்களால படிச்சிட முடியாது. அந்த அனுகிரகம் இந்த இறைவன் நமக்கு கொடுத்திருந்தா மட்டுமே இந்த வாராகி மாலையை படிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்க பார்க்குற அனைவருமே இந்த வாராகி அன்னையுடைய அனுகிரகத்தின் மூலியமா தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. ஏன்னா இந்த வீடியோவை இன்னைக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஆசீர்வாதத்தை இறைவன் எனக்கு கொடுத்ததால இன்னைக்கு நான் இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த வாராகி அம்மனை உடலாலும் உள்ளத்தாலையும் நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி, தைரியம், கெத்து அப்படின்னு சொன்ன நம்ம எந்த தொழில இருக்கிறோமோ அந்த தொழில்ல அந்த வேலையில நம்மளை மிஞ்சினவங்க யாரும் இல்லை அப்படின்ற நிலைக்கு நம்மளை கொண்டுட்டு போவாங்க. ஆனா அதே நேரத்துல நம்ம தவறான விஷயத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அவ வந்து தாய். தாய்னா யாரு? அன்னை. அன்னை வந்து நம்ம செய்யற தப்புகளை நமக்கு சுட்டி காட்டுறவங்க தான் அன்னை. அதனால தண்டிக்கவும் செய்வா, அணைக்கவும் செய்வா. அதனால இந்த வாராகி மாலையை சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ள தூய்மையை நீங்க சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வாராகி மாலையை படிக்கிறது சிறந்தது அப்படின்றத கூற்று இருக்கு. ஓம் சுமுகாய நமக. இருகுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வைரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே.
தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஏறாரிதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தபடி பணிந்தால் வாராதிரால் அல்லவோலை ஞான வாராகியுமே. மெய்ச்சிறந்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நிலம் நாரக் கடித்துரதை வச்சிரத்தந்த முகப்பணியார் குத்தி வாய்க்கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே. படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர்தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவள் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோல் மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி 14 உலகமும் நடுங்கிடவே. நடுங்காவகை அன்பர் நெஞ்சினிற் புக்கவர் தன்னன்னலரை கொடும் காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டிடும் பாரக் கொங்கையின் மீது இரத்த திலகமிடும் தொடும் கார்மனோன்மணி வாராகி நீலி தொழிலிதுவே. வேய்குலம் அன்னதின் தோளால் வாராகி தன் மெய்யன்பரை நோய்குலம் என்ன இடும்பு செய்வார்த்தலை நோய்த்தடித்து பேய்குலம் உண்ண பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்குலம் கவ்வ கொடுப்பால் வாராகியின் நாரணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மீதினியோ ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் எம் ஏழை நெஞ்சே வாச புதுமலர் தேனால் வாராகியே வாழ்த்திலரே. வாழை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற் காலையும் மாலையும் உச்சியுமாக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உண்ணி மாலையன் தேவர் முதலான பெயர்களும் வாழ்த்துவரே. வருத்தி பகைத்தீர் என்னோடறியாமல் உன் வானவர்க்காக சிரித்து புறம் எரித்தோன் வாம பாகத்து தேவி எங்கள் கருத்திற்பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதுகிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே. பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின்மலர் பாதம் தண்ணீர் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதுன் செவி கேட்கிலையோ அண்டகோலம் மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையார் தெரு எங்குமே. எங்கும் எரியும் கிரிகள் பொடிப்பட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கீழ்த்திடாத்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தையே போகவிட்டு சிங்கத்தின் மீதேறி வருவாள் வாராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயி என் சத்ருவை குத்திருணக்குடரை பிடுங்கி குலாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நின்றிருக்கின்றவன் நிற்குணத்தின் நஞ்சனை கண்டத்தின் நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாள் உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே. மது மாமிசம் தனை தின்பால் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கடித்தடித்து விதிர்வாளை வெட்டி எறிவாள் வாராகியன் மெய் தெய்வமே. ஐயும் கிளியும் எனத் தொண்டர் போற்று அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவார் வாராகி மலர்கொடியே. தாளும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாலும் படிக்க வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வருந்துணை என்று வாராகி என்றன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெப்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பேர் உடல் வேறுபட்டே. வேறாக்கும் நெஞ்சம் வினையும் வெவ்வேறு வேகண்டுடலம் கூறாக்கும் நெஞ்சத்தின் செந்நிற ஆன குருதி பொங்க சேராக்கும் குங்குமக் கொங்கையிற் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமிப்படையால் தலை வணங்காதவர்க்கே. பாடகச் சீரடி பஞ்சமி அன்பர் பகை நிர்தமை ஓடவிட்டே கை உலக்கை கொண்டிற்றி உதிரம் எல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்தூற்றிக் குடிக்கும் எங்கள் ஆடகக் கும்பையினைக் கொங்கையால் எங்கள் அம்பிகையே. தாமக் குழலும் குழையும் பொன் ஓலையும் தாமரை பூஞ்சேமக் கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதனில் வாம கரள கலத்தம்மை ஆதிவாராகி வந்த தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாக்கும் வாளுக்கிரையிடுவாள் கொன்றை வேணியரன் சீரார் மகுடம் தடியினைச் சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. தரிப்பால் கலப்பை என் அம்மை வாராகி என் சத்ருவை பொறிப்பால் பொறியழல் செந்தியிலிட்டு பொறிந்ததலை நெரிப்பால் தலை மண்டை மூளையை தின்று பின்னிட்டுடலை உரிப்பால் படுக்கை விரிப்பால் சுக்காக உலர்த்துவளே. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ அடல் ஆழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி என்னும் மெய்ச்சண்டப்பின் பிரச்சண்ட வடிவி உண்டு. உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடக அடிச்சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்து வாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எறும் பெரும் செயினை எதிர்வரினும் விளக்க வல்லால் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே.
தஞ்சம் உன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடித்தேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குழல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரம் கொண்டருப்பால் திரிபுரை ஆனந்தியே. அலைப்பட்டு நெஞ்சம் அலைத்துயிர் சோர அழகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலை கெட்டவயம் வேறாய் பதைப்புற்று சாவக் கண்டீர் நிலை பெற்ற நேமிப்படையால் தன்னை நினையாதவரே. சிந்தை தெளிந்துனை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தே அந்திப் பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கமாய் நிந்தனை பண்ணி மதியாத உலத்த நினம் மருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்பொற்கொடியே. பொறுப்புக்கு மாறுசை ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர்ச்சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்கடிய மனதிற்குடிக்கொண்டு எதிர்த்தவரை நெருப்புக்குவால் என கொள்வாள் வாராகியன் நிற்குனியே. தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நின்னடியவர்பால் மாறிட்டவர் தமை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டெறிய வருவாள் வாராகி குலதெய்வமே. நரிபரி ஆகிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரி அயன் போற்றும் அபிராமி தன்னடியார்க்கு முன்னே சரியாக நின்று தர்க்கம் செய்ய மூடர் தலை வெட்டி எரியாய் எரித்து விடுவாய் வாராகி எனும் தெய்வமே. வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் களி வந்தணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் என்றே எங்க அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவம் மாறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி எங்க நலமாக வந்தனை காக்கும் திரிபுரை நாயகியே. கருணா சாகரி ஓம் ஸ்ரீ மகாவாராகி பத்மபாதம் நமஸ்துதே. துடியான தெய்வம் வாராகி அன்னையே திருவடிகள் சரணம். இந்த வாராகி மாலையை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா அவ வந்து துடியான தெய்வம். நம்ம பக்தர்களுடைய கஷ்டத்தை தாங்க முடியாமல் துடிச்சு எழுந்து நமக்காக ஓடி வருவா அப்படின்ற கூற்று இருக்கு. இதில் இந்த 31வது பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஏன்னு சொல்லிட்டு பாருங்க. வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் களி வந்தணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என்று அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. அந்த தெய்வம் நமக்காக வந்து காத்திருப்பாங்களாம். நான் நிறைய பதிவில் கொடுத்துருக்கேன். எந்த ஒரு கடவுளுடைய பெயரை நம்ம வாயில வந்து வருதோ உச்சரிக்கிறோமோ அந்த கடவுளுடைய அனுகிரகம் இருந்தாதான் அந்த கடவுளுடைய பெயரையே சொல்ல முடியும் அப்படின்ட்டு. இப்போ இந்த வாராகி மாலையிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த அம்மாள் வந்து நமக்காக காத்திருப்பாங்களாம். நம்ம வந்து எப்போ அவங்க வந்து அவங்கள தேடி நம்ம போவோன்றதுக்காக காத்திருந்து நமக்காக தேவைகளை நிறைவேற்றுவாங்க அப்படின்ற பாட்டுடைய அர்த்தம். இப்போ சாதாரணமா இந்த அன்னையை நோக்கி நம்ம வந்து போக முடியாது. அந்த அன்னை நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருந்தா மட்டுமே இந்த வாராகி அன்னையை வந்து நம்ம வந்து வணங்க முடியும். இந்த வாராகி மாலையை படிக்கிறதுக்கும் இந்த அன்னையுடைய அனுகிரகம் முழுசா இருந்தா மட்டும்தான் இந்த வாராகி மாலையையும் படிக்க முடியும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.